மிக முக்கியமானது, இங்கேயும் இது போல நடத்துகிறார்கள் நலத்திட்டங்களை எல்லாம். தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஏழைகளுக்கு புடவை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து கொடுக்க வேண்டும். புரிகிறதா? விதவைகளுக்கு தையல் மிஷன் தருவதாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து தர வேண்டும். கட்டி முடிக்கப்பட்ட பாலம் 6 மாதமாக காத்து கிடந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து திறக்க வேண்டும். எல்லாம் முதலமைச்சர், அமைச்சர்கள், அவ்வளவுதான். ஆனால் மோடி காலத்தில் லோக் கல்யாண் மேளா, அது என்னவென்று நான் பார்த்தேன். மக்களுக்கான உதவி, மக்களுக்கான மானியம், மக்களுக்கான நலத்திட்டம் ஆகியவை அனைத்தும் மாநிலம் முழுவதும் அதிகாரிகள் மக்களுக்கு வரவழைத்து அவர்களுக்கு அதிகாரிகள் மூலமாகத்தான் அனைத்தும் தரப்பட்டிருக்கின்றன. எந்த இடத்திலும் மோடி முகம் காட்டவில்லை. முதலமைச்சர் வந்துதான் மேளா நடத்த வேண்டும் என்று இல்லை. முழுக்க முழுக்க அதிகாரிகளை முன்னிலைப்படுத்துகிறார். அதிகாரிகளின் மூலமாக அந்த திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்று சிந்தித்ததுடைய விளைவுதான் இந்த லோக் கல்யாண் மேளா. இதை விட மிக அற்புதமான ஒன்று, இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சிந்திக்க வேண்டும். பயிற்சி முகாம்கள் நடத்தியது. 13 ஆண்டு காலம் மோடி நடத்திய அந்த பயிற்சி முகாம்கள் மிக முக்கியமானவை. என்ன தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய சாதாரண குடிமக்களுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் ஏதாவது ஒரு தொடர்பு உண்டா? நமக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அது ஒரு உலகம். அதிகாரிகள் என்றால் as if they were sitting on the ivory tower, அப்படியே உச்சமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களைப் போல ஒரு பாவனை உள்ளவர்கள் அவர்கள். எளிதாக சாதாரண மனிதர்கள் சென்று பார்த்துவிட முடியாது. மோடி செய்த புரட்சி என்ன தெரியுமா? ஒவ்வொரு பகுதியிலும் வளர்ச்சியை நோக்கி செல்வதற்காக முதலில் அதிகாரிகளுக்கு பயிற்சி முகாம் நடத்துகிறார். இவருக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகள் நினைத்தார்கள். ஆனால் இவர் வந்து சேர்ந்த உடனே விரைவாக அனைத்து நிர்வாக திறனையும் பெற்றார். எப்படி இன்றைய இணையதளத்தை பயன்படுத்துவது, பேஸ்புக்கை பயன்படுத்துவது, இன்ஸ்டாகிராமில் என்னென்னமோ நீங்கள் சோசியல் மீடியாவில் சொல்கிறீர்களே, அவை அனைத்திலும் முதன்மை மிக்க மனிதனாக தேர்ந்தெடுப்பவர் தான் நம்முடைய மோடி அவர்கள். இதை வைத்துக் கொண்டு அதிகார வர்க்கத்திற்கு அவர் பயிற்சி கொடுக்கிறார். பிறகு அதிகாரிகளோடு பயிற்சியை நிறுத்திவிடாமல் அந்த குஜராத் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பயிற்சி முகாம் எப்படி நடக்கிறது தெரியுமா? நீங்கள் இங்கே இருந்து கொண்டு பார்த்தால் கனவாகத்தான் இருக்கும். இந்த கனவு நனவாகுமா என்று நான் நினைக்கிறேன். ஒன்றுமில்லை, இந்த இடத்தில் போய் நாம் பயிற்சி முகாம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதிகாரிகள், சாதாரண கீழ்நிலை அரசு ஊழியர்கள், அதற்கு பிறகு அந்த இடத்தை சார்ந்த பொதுமக்கள், இவர்கள் அத்தனை பேரும் ஒரே பேருந்தில் ஒன்றாக செல்ல வேண்டும்.
பேருந்து என்றால் கூட சில பேருக்கு தெரியாது, ஏனென்றால் அவ்வளவு தூரம் தமிழ் கீழே கிடக்கிறது. ஒரே பஸ்ஸில் செல்ல வேண்டும். மேல்நிலை அதிகாரியாக இருந்தாலும் சரி, கீழ்நிலை அலுவலராக இருந்தாலும் சரி, நான் IAS officer, நீ ஒரு சாதாரண பியூன், நீ 4th great employee, நீயும் நான் ஒன்று இல்லை என்ற கணக்கையே மோடி தவிர்த்தார். அதிகாரியிலிருந்து அரசின் கீழ்நிலை ஊழியன் வரை ஒரு இடத்தில் பயிற்சி முகாம் நடக்க வேண்டும் என்றால் ஒரே பஸ்ஸில் ஏறி செல்ல வேண்டும். சென்று ஒன்றாக உட்கார்ந்து பேச வேண்டும். ஒரு மிகச் சாதாரண கீழ்நிலையில் இருக்கின்ற 4ஆம் நிலையிலே இருக்கின்ற அரசு ஊழியர் உயர்நிலையில் இருக்கின்ற அதிகாரிக்கு அவர் ஆலோசனைகளை வழங்கலாம். இப்படி அந்தந்த இடத்தில் அதிகார வர்க்கம் ஒன்றாக சேர்ந்து நேரடியாக நிலைமைகளை பார்த்து திட்டமிட்டு அந்த திட்டங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்துகிற செயலை அவர் உருவாக்கினார். இன்றைக்கு மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய மின்துறை ஊழல் மலிந்த துறையாக மாறி விழுந்து கிடக்கிறது. கோடி கோடியாக கடன் சுமையிலே தள்ளாடுகிறது. மோடி ஆட்சி பொறுப்பு வந்த பொழுது குஜராத்திலும் அதுதான் நிலைமை. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் குஜராத்தில் தரப்பட்டது காங்கிரஸ் ஆட்சியில். ஆனால் மோடி வருகிறார், இங்கே நடக்குமா நினைந்து பாருங்கள். விவசாயிகள் மோடியை போய் பார்க்கிறார்கள். 4 மணி நேரமாவது இடைவிடாமல் எங்களுக்கு தொடர்ந்து மின்சாரம் கிடைத்தால்தான் நாங்கள் வேளாண்மையில் சாதனை செய்ய முடியும், எங்களுக்கு முதலமைச்சராகிய நீங்கள் உதவ வேண்டும் என்கிறார்கள். உடனே மோடி சொல்கிறார், அவ்வளவுதானே, 4 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நீர்ப்பாசன வசதிக்காக தடையின்றி மின்சாரம் வழங்கப்படும். ஆனால் அந்த மின்சாரத்திற்கு விலை நிர்ணயிக்கப்படும். அந்த விலையை நீங்கள் கொடுக்க ஒத்துக்கொண்டால் நான் 4 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மின்சாரத்தை தடையின்றி தருவேன் என்றார். விவசாயிகள் ஏற்றுக்கொண்டார். அதற்கு குறிப்பு இருக்கிறது, ஸ்டாட்டிஸ்டிக்கலாக அதுக்குள்ளே போட்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட அளவு நிலப்பரப்பில் விவசாயி தன்னுடைய விவசாயத்தை செய்கிற பொழுது 4 மணி நேரம் தடையின்றி கிடைக்கக்கூடிய மின்சாரத்தினால் அவன் பெறக்கூடிய பயன் என்ன என்பதையெல்லாம் பார்க்கும். இலவச மின்சாரத்தை நிறுத்துகிறார். அவருக்கு முன்பு மின்சாரம் ஒரே மாதிரி, குடியிருப்போருக்கும் அதே கட்டணம், தொழில்துறைக்கும் அதே கட்டணம், விவசாயிகளுக்கு கட்டணமே கிடையாது என்று இருந்த நிலையை மாற்றி 24 மணி நேரமும் சாதாரண குடிமக்களுக்கு தடையின்றி மின்சாரம், அவர்களுக்கென்று ஒரு மின்சாரத்துக்கு ஒரு யூனிட்டுக்கு ஒரு விலை, தொழில்துறைக்கு தடையின்றி மின்சாரம், உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு தனியாக ஒரு விலை, விவசாயிகளுக்கு அன்றாடம் 4 மணி நேரம் தடையின்றி மின்சாரம், உங்களுக்கு ஒரு விலை என்று வைத்ததன் விளைவு மோடியின் ஆட்சியிலேதான் நட்டத்தில் சுருண்டு கிடந்த மின்சாரத்துறை லாபத்தை நோக்கி வீறு கொண்டு எழுந்த வரலாற்றை உருவாக்கியது.
ஆண் பெண் விகிதாச்சாரத்தை எடுத்தால் ஆண் மக்களை விட பெண் மக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்கிறது. கல்வியில் பெண் மக்கள் மிகவும் தாழ்ந்த நிலையிலே இருந்திருக்கிறார்கள். இதை மோடி பார்க்கிறார். அந்த இடத்தில் ஒரு இங்கே இருப்பது போல, தமிழ்நாட்டின் தென்பகுதிகளில் இருப்பது போல, கருவில் பெண் இருக்கிறாள் என்று தெரிந்தாலே கருவை அழித்து விடுகிற சூழல் இன்று இருப்பதைப் போல அன்றும் குஜராத்தின் சில பகுதிகளில் இருந்ததை மோடி பார்க்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறார்? ஒரு பெண் குழந்தை ஒரு கிராமத்தில் பிறந்தால் அந்த கிராமமே கூடி குதூகலத்தோடு கொண்டாடி மகிழ வேண்டும், அதை ஒரு திருவிழாவாக மாற்ற வேண்டும் என்று மோடி திட்டமிடுகிறார். எந்த கிராமத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலும் அது ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் பிறந்த குழந்தை அல்ல, அந்த கிராமமே ஈண்டெடுத்த ஒரு திருமகள் என்று போற்ற வேண்டும் என்கிற புரிதலை, பெண்ணின் பெருமையை அவர் கொண்டு வந்து சேர்க்கிறார். இங்கே எப்படி ஜெயலலிதா அவர்கள் ஏழைக்கும் பாழைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் பார்த்து பார்த்து சில நல்லனவற்றை செய்தாரோ, பெண் மக்கள் அத்துணை பேரும் சிறந்த கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக 3 மைல் தூரம் 5 மைல் தூரம் இருக்கக்கூடிய பள்ளிக்கு எப்படி கிராமங்களிலே இருந்து செல்லுவார்கள் என்று சிந்தித்து அவர்களுக்கெல்லாம் இலவசமான, இலவசம் என்று சொல்வது கூட சரியல்ல என்று நினைத்து விலையில்லா மிதிவண்டி என்ற ஒன்றை கொடுத்தார். அந்த மிதிவண்டியின் மூலம் வேகமாக சென்று பிள்ளைகள் பள்ளியை சேரக்கூடிய சூழலை உருவாக்கினார். லேப்டாப் என்பது ஒரு ஏழை குடும்பத்தினுடைய மிகப்பெரிய சாத்தியமற்ற கனவு. ஒரு கிராமத்தில் கூரை குடிசையின் கீழே பிறந்திருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தை கல்வியை கற்கக்கூடிய சூழலில் பள்ளிக்கு செல்வதே பெரிது என்கிற நிலையில் அதற்கு ஒரு லேப்டாப் வாங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றோரால் தர முடியாது. இதையெல்லாம் யோசித்த ஜெயலலிதா எல்லோருக்கும் லேப்டாப்பை கொடுப்பதன் மூலம் ஒரு கல்வியை புரட்சியை உருவாக்கினார். அதே போன்றுதான் மோடி அங்கே இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு பெண் பிள்ளைகள் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே இலவசமாக மிதிவண்டிகளை கொடுத்திருக்கிறார். அந்த இலவச மிதிவண்டிகளை பெற்றதற்கு பிறகு பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. கருவிலேயே சிதைக்கக்கூடிய அந்த காரியத்திலே இருந்து பெண் மக்கள் விடுபடுவதற்காக ஒரு ஒரு குழந்தை பெண்ணாக பிறந்தாலும் அதை ஒரு கிராம திருவிழாவாக மாற்றக்கூடிய மனோநிலையை அவர் உருவாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதிகாரத்திற்கு பெண் மக்கள் வர வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். கார்கில் போரில் ஒரு மனிதன் வீரமரணம் எய்துகிறார். சுக்பீர் யாதவ் என்று நினைக்கிறேன் அந்த புத்தகத்தில். அந்த யாதவ் இறந்து விடுகிறார். அவருடைய மனைவி சுதா, இந்த சுதா யாதவை தேடி பிடிக்கிறார் மோடி.
ஒரு பெண் வீட்டிற்குள்ளேயே முடங்கிவிடக் கூடாது. சமையல் அறைக்கும் பள்ளி அறைக்கும் மட்டும்தான் பெண் என்கிற நிலை இல்லை. எனவே பெண் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும். சமூகம் சார்ந்த, பொருளியல் சார்ந்த, அரசியல் சார்ந்த மாற்றங்களை நோக்கி பெண்ணினம் நடைபோட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மோடி அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டு நீங்கள் தான் வேட்பாளராக பொது தேர்தல் நிற்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த பெண் மறுக்கிறார். அந்த சுதா யாதவ் என்பவர் மறுக்கிறார். மறுத்த பெண்ணை வற்புறுத்தி நிற்க வைத்து அந்த பெண்ணை வெற்றி பெறச் செய்து அதிகாரத்தை நோக்கி கொண்டு வந்து சேர்த்த புரட்சியாளனாகத்தான் மோடி இருக்கிறார். இப்படி அங்கிருந்து இங்கு வரை நீங்கள் பெண் மக்களுக்காக அவர் ஆற்றி இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் ஒரு பக்கம் பார்க்கிற பொழுது வியப்பாக இருக்கிறது நமக்கு.